ஓம் ஆதித்யாய நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லாட்டரியில் ஜெயிக்கும் ரகசியம். இப்போ லாட்ரி சீட்டு பார்த்திங்கன்னா உலகம் முழுதும் எல்லா இடத்துலையும் வாங்குகிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக வாங்குகிறாங்க, எப்படியாவது பரிசு கிடைக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. சிங்கப்பூர், மலேசியாவில், அமெரிக்கா, கனடா, லண்டன், துபாய் இங்கெல்லாம் வந்து லாட்ரி சீட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்கெல்லாம் வந்து லாட்ரி சீட்டு வாங்குகிறோம், ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள், இல்லை ஏதாவது க்ளூ கொடுங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்க பிஸியில் இருக்கிறதுனால நான் இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் யாருக்கும் சொல்ல முடியாது. நான் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு லாட்ரி சீட்டை பற்றின விஷயங்களை அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குங்கன்னு நான் சில சீக்ரெட் சொல்லி கொடுக்குறேன். மற்றபடி நான் எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறது முடியாது. அதனால தான் நான் இப்போ இந்த மாதிரி பதிவுகளில் வந்து இப்போது நம்ம வந்து ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்குறதுனா ஏதோ ஒன்று வேணும். அதனால அவங்க நட்சத்திரப்படி அவங்களுக்கு எப்படி வாங்கினா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் பதிவுகளில் சொல்கிறேன். ஏன்னா மொத்தமே 27 நட்சத்திரம். அந்த 27 நட்சத்திரத்துக்குள்ளே தான் உலகத்தில் உள்ள எத்தனை கோடி மக்களாக இருந்தாலும் இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி நம்ம சில விஷயங்கள் சொல்லி கொடுக்கும்போது இது அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. ஏன்னா நட்சத்திரங்கள் தான் வந்து ரொம்ப முக்கியமானது. ஜாதகத்தில் நட்சத்திரங்கள் ராசிகள்லாம் வந்து இல்லாமல் மனுஷங்க வந்து எந்த எந்த முயற்சி செஞ்சாலும் அதில் வந்து நல்லது கெட்டது நடக்கும்போது நம்ம வந்து அதில் பாதிப்பு வரும்போது நம்மளுக்கு சில சங்கடங்கள் இருக்குது. அதே சமயத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும்போது சந்தோஷமும் இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே செஞ்சோம்னா அது நம்மளுக்கு சாதகமாக செஞ்சுக்கலாம். அதுக்காக தான் நம்ம ராசி நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்துக்குறோம். இப்போ நட்சத்திரப்படி வந்து ஒருத்தருக்கு லாட்ரி சீட்டில் அதிர்ஷ்டங்களை உருவாக்குறது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவில் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லி கொடுக்குறேன். இப்போ இந்த பதிவில் வந்து நான் 27 நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பதிவாக போட்டுட்டு தான் வரேன். இப்போ இந்த வாரம் நான் இப்போ போட்டிருக்கிறது பூச நட்சத்திரத்துக்கு போட்டிருக்கேன். இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி நம்ம ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை சொல்கிறதுனா, நான் வந்து இடங்களை பற்றி சொல்லியிருக்கேன். இப்போ இடம்னா இப்போ ஒரு கடைக்கு தான் போய் வாங்குகிறோம், அது கடைங்கிறது ஒரு இடம். அப்போ அதுக்கு கடைக்கு பக்கத்தில் என்ன சூழ்நிலை, எந்த மாதிரி கடை இருந்தால் இவங்களுக்கு லாட்ரி வாங்கக்கூடிய அது கடை வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த இடத்த பற்றி, லொக்கேஷனை பற்றி சொல்லி கொடுக்குறேன். இதுக்கடுத்து அவங்களுக்கு இப்போ பூச நட்சத்திரத்துக்கு எந்த நம்பர் வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும், அந்த நம்பர் வந்து அவங்க வாங்குகிற சீட்டுக்குள்ளே அந்த நம்பர் இருந்தால் கொஞ்சம் அதிர்ஷ்டமும் இருக்கும் அதில். அதனால நான் அந்த அதிர்ஷ்ட நம்பர் வர மாதிரியும் சொல்லி கொடுக்குறேன். இந்த பதிவில் நான் இதான் சொல்லியிருக்கேன். 2 குழு கொடுத்துருக்கேன், முக்கியமான குழு. இப்போ அவங்க வாங்க ஒரு இடங்க, ஏன்னா இடங்கிறதான் ரொம்ப முக்கியம். சில பேர் சொல்லுவாங்க, நான் இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோடனே நல்லா இருக்கேன், அந்த இடத்துக்கு போனாலே எனக்கு அதிர்ஷ்டம் வருது அப்படிம்பாங்க. இதெல்லாம் யதார்த்தத்தில் உள்ளது. ஆனால் அதுவே நட்சத்திரப்படி தான் அது நடக்கும். நட்சத்திரத்தில் உள்ள இடங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்டு தான் இருக்கும். அப்போ இப்போ நான் இதில் இந்த பதிவில் சொல்லக்கூடிய அந்த இடங்கள்லாம் வந்து இப்போ பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு இடம் சொல்கிறேன்னா அந்த இடத்துக்கு அவங்க போனாலே பண வரவு அவங்களுக்கு உண்டாகும். அந்த மாதிரி இடங்கள் தான். அந்த மாதிரி இடத்த சொல்லும்போது அங்கே லாட்ரி சீட்டு வாங்கும்போது லாட்ரியில் என்ன வரப்போகுது, பணம் தான் கிடைக்க போகுது. இந்த மாதிரி அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இதை தான் நான் பதிவுகளில் சொல்லி கொடுக்குறேன். இப்போ பூச நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்கலான்னா, அவங்க இந்த குப்பை கொட்டியிருப்பாங்க, குப்பை தொட்டிகள் எல்லாம் வச்சுருப்பாங்க, குப்பை வேஸ்ட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களுக்கு பக்கத்தில் ஏதாவது காம்ப்ளெக்ஸில் கடையில் லாட்ரி சீட்டு வாங்கினா இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமாக இருக்கும். இதுக்கு அடுத்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னா அதுக்கடுத்து காம்பவுண்டு செவுரு, பெரிய காம்பவுண்டு சுவராக கட்டியிருப்பாங்க. அந்த காம்பவுண்டு செவுருக்கு பக்கத்தில் அடுத்து ஒரு காம்ப்ளெக்ஸோ இல்லை கடையோ இருந்ததுன்னா அந்த காம்பவுண்டு செவுரை பார்த்துட்டு அந்த கடைக்கு போய் அந்த லாட்ரி சீட்டை வாங்கினாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. இப்போ அது இல்லை அப்படின்னா அதுக்கடுத்து பார்க்கு, பூங்கான்னு சொல்லுவாங்கள்ல, எல்லோரும் போய் பார்க்கில் உட்காருவாங்க, பூங்கான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இடத்துல போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். அந்த பார்க்குக்கு பக்கத்தில் உள்ள கடையில், பார்க்கில் லாட்ரி சீட்டு கிடைக்காது, எல்லாம் பார்க்கில் போய் கேட்காதீங்க. பார்க்குக்கு பக்கத்தில் உள்ள கடைகள், இப்போ பார்க்குக்கு போயிட்டு கூட நீங்கள் போய் அங்கே வாங்கலாம். இல்லை பார்க்கு இல்லை அப்படின்னா சினிமா தேட்ரு உள்ள இடத்துல சினிமா தேட்டருக்கு பக்கத்தில் இருக்க அந்த கடையில் கூட போய் லாட்ரி சீட்டு வாங்கலாம். இப்படி இந்த மாதிரி இடங்களில் போய் லாட்ரி சீட்டு வாங்கும்போது பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். இது வந்து நான் வந்து இந்த பதிவில் சொல்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயங்கள். நல்ல, ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கே நான் பாருங்கள், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கே எவ்வளோ வித்தியாசமாக நான் இடங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ இடங்கள் இருக்குங்கிறதே அப்புறம் தான் உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிருக்கும். அவ்வளோ ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு நட்சத்திரம் வேலை செய்யும். இப்போ உங்கள் நட்சத்திரம்னா அதுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நட்சத்திரங்கள் எதுவோ அந்த இடங்களை நான் சொல்லி எடுத்து கொடுக்குறேன். இந்த மாதிரி அதே போல் இந்த பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர் என்னென்னா, நீங்கள் வாங்குகிற சீட்டில் எத்தனை நம்பர் இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்குள்ளே 9ஆம் நம்பர் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க.
9ஆம் நம்பரு ஒரு 10 நம்பரோ இல்லை 6 நம்பரோ 8 நம்பரோ 4 நம்பரோ எது வாங்கினாலும் அதுக்குள்ளே 9ஆம் நம்பர் இருக்க மாதிரி பாருங்கள். அதே போல் அப்படி இல்லைன்னா 18ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள். 18 1 8 18ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள். அது இல்லை அப்படி நான் பண்ண முடியல அப்படின்னா 27ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள். 27 2 7 27ஆம் நம்பர் இருக்கிற மாதிரி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்த நம்பர் வந்து 9ஆம் நம்பரு, 9ஆம் நம்பரு, அதுக்கடுத்து 18, அதுக்கடுத்து 27. இப்படி இதில் ஏதாவது ஒரு நம்பர் நீங்கள் வாங்கக்கூடிய லாட்ரி சீட்டுக்கு உள்ளே எங்கே கடைசியிலையோ முதலையோ ஏதோ ஒரு இடத்துல இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி வாங்கும்போது பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு வந்து உருவாகும். இது பூச நட்சத்திரக்காரங்களுக்கு நான் தேர்ந்தெடுத்து கொடுக்குற நம்பர். இந்த மாதிரி நம்பர்லலாம் லாட்ரி சீட்டு வாங்கும்போது பரிசுகள் கிடைக்கும். இப்போ உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்குறதுனால அதை நான் பார்த்து சொல்லுவேன். இந்த மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இப்படி இருக்கும், அதிர்ஷ்டங்கள் உருவாக நீங்கள் இந்த மாதிரி இடங்களில் போய் வாங்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரம் இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு கிடையாது. இதெல்லாம் வந்து ஈஸியாக உள்ளது. இதுக்காக நீங்கள் 7 கடல் தாண்டி மலையை தாண்டியெல்லாம் போக வேண்டியதில்லை. நான் சொல்கிறதுலாம் ரொம்ப ஈஸியான ஒரு சின்ன விஷயங்கள் தான் சொல்லி கொடுக்குறேன். இதெல்லாம் நீங்கள் லாட்ரி சீட்டை வாங்கும்போது கடைப்பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை உருவாக்கும். இது வந்து நான் என்னுடைய ஆராய்ச்சியில் இதெல்லாம் கண்டுபிடிச்சி சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி பூச நட்சத்திரக்காரங்க இந்த மாதிரி அதிர்ஷ்டம் உருவாகணுன்னா இந்த மாதிரி இடங்களில் போய் வாங்குங்க, இந்த நம்பரை வாங்குங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஒரு சிலர் நான் கடைக்கே போகிறதில்ல, ஆன்லைனில் வாங்குகிறேன் அப்படின்னா இப்போ நான் அதுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பூச நட்சத்திரக்காரங்க ஆன்லைனில் வாங்குறதுக்கு முன்னால் யூடியூப்பில் இந்த மாதிரி மொபைல்லலாம் போட்டு பார்க்கலாம். குப்பை தொட்டி போட்டிருக்க இடங்கள், வேஸ்ட்டு போட்டிருக்க இடங்கள், டஸ்ட்பின்னாக இருக்க இடங்கள், அதை வந்து வீடியோவாக பார்க்கலாம். அதில் யூடியூப்பில் வீடியோவாக பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த காம்பவுண்டு சுவர், இல்லைன்னா கோட்டை சுவர், பெரிய காம்பவுண்டு சுவராக இருக்கிறது, இதை வீடியோவாக பார்க்கலாம். அப்படி இல்லையா அப்போ பார்க்கு, பூங்கா அதான் சொல்லி கொடுத்தாங்கள, அதை வந்து வீடியோவாக பார்க்கலாம். அப்படி இல்லை சினிமா தேட்டரை அப்படியே வீடியோவாக பார்க்கலாம். இப்படி லாட்ரி சீட்டு வாங்கி அதில் அதிர்ஷ்டம் அடையணும்னா நான் இப்போ இடங்கள் நம்பர்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் பூச நட்சத்திரக்காரங்க பயன்படுத்தி பாருங்கள். இது இல்லாமல் என்கிட்ட ஜாதகம் பார்த்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனா ஜாதகம் பார்க்குறதுக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் அது விவரம் சொல்லுவேன். அதுக்கப்புறம் எனக்கு ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க.
நான் பார்த்து உங்களுக்கு உங்கள் லாட்ரி யோகம் எப்படி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவேன். இந்த பதிவில் வந்து நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல தகவல்கள்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.